ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான், எங்கள் அம்மா, என் தங்கச்சி, எங்கள் அப்பா 4 பேரும் ஒன்றா வந்து வீட்டில் எப்படி விளையாடணும். இது ஒரு உண்மை கதை, எங்கள் வீட்டில் நடந்த கதை, இப்போயும் நடந்துட்டு தான் இருக்குது. தயவுசெய்து நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து கதைக்குள்ளே போயிடலாம். என்னோடய பேர் வந்து நவீன். நான் சென்னையில் இருக்க காலேஜில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு போகலான்னு நினச்சா என்னால் வேலைக்கே போக முடியல. ஏன்னா எனக்கு ஒரு 4 அரியர் இருக்குது. சரி ஓகே, வீட்டுக்கு வரலான்னு சொல்லி வந்துட்டேன். எங்களோட ஊர் வந்து சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி பக்கத்தில் இருக்க குறிஞ்சிப்பட்டி என்ற இடத்துல வந்து இருக்கும். எங்கள் அப்பா வந்து பெரிய பணக்காரர். எங்களுக்கு வந்து ஹோட்டல் இருக்குது, நிலம் இருக்குது, கடை வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட இடம் இருக்குது. எனக்கு தங்கச்சி மட்டும்தான் இருக்கான். என் தங்கச்சி லோக்கல்லேயே இருக்க இன்ஜினியரிங் காலேஜில் வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கான். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. எங்கள் வாழ்க்கை வந்து நார்மலாக போயிட்டே இருந்துச்சு. நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லேயே அம்மாவோட நடவடிக்கை வந்து ரொம்ப மாற்றமாக தெரிஞ்சிச்சு. அம்மா வந்து என்கிட்ட பேசுகிறது விதம், பழகுற விதம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்துச்சு. ஒரு வேளை நம்ம தான் அந்த மாதிரி படம் பார்த்து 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 நம்ம மைண்டு ஃபுல்லாக தப்பு தப்பாக தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மைண்டு ரொம்ப கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சரி விடு, நான் ஏதோ அம்மா வந்து நம்மக்கிட்ட பையன்ற ஒரு பாசத்தில் வந்து அந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாதிரி பழகுறாங்க, அந்த மாதிரி விளாட்றாங்க அப்படின்னு சொல்லி விட்டேன் நான். போக போக நாட்கள் போக எங்கள் அம்மா கண்டினியூஸாக அதே மாதிரி தான் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவை பார்த்தாலே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ஐயையோ இது கரெக்டாக தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உள்ள மனசுக்குள்ளேயே செம்ம பயம் வந்துச்சு எனக்கு. சரி நம்ம இதை வந்து யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும், ஏன்னா நான் என் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தா இது தப்பாக போயிடும். சரி ஓகே, நம்மளுக்கு தான் நம்ம தங்கச்சி இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என் தங்கச்சியை கூப்பிட்டேன் நான். என் தங்கச்சிக்கிட்ட வந்து, என் தங்கச்சி உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணுமா, நம்ம வீட்டில் நடக்கிற விஷயம் அப்படின்னு. என் தங்கச்சி என்ன, ஏன்னா நான் வந்து சின்ன பொண்ணு, என்கிட்ட போய் பேசுகிறேன், நான் இப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், எது இருந்தாலும் பெரியவங்க அப்பா இருக்கார், அம்மா இருக்காங்க, நீ அவங்கக்கிட்ட பேச வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிச்சு. ஏம்மா பேச போகிறதே உங்கள் அம்மா பற்றி தாம்மா, அதனால தாம்மா உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன் நான். என்னண்ணா அம்மா என்னண்ணா உங்களுக்கு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி கேட்டான். ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அம்மா ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, மேக்கப் போடுறது எல்லாமே பாரும்மா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, சிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குமா, நம்ம இருக்குது வந்து ஒரு வில்லேஜு, நம்ம ஒரு ரொம்ப பட்டிக்காட்டு கிராமம், நம்ம ஊர்லேருந்து மெயின் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கே 10 கிலோமீட்டர் இருக்குது, அவ்வளோ கிராமத்தில் இருக்கோம், உனக்கே பஸ் ஸ்டாண்ட் எடுத்துன்னு போனால் அங்கே அப்பா தான் எடுத்துன்னு போவார், ஆனால் அம்மா மட்டும் பாரும்மா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் வெஸ்டர்ன் கல்ச்சரில் மாதிரி சின்ன சின்ன ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்கான், ஃபேஸில் அவ்வளோ மேக்கப் போடுறான், இது இன்னமும் எனக்கு கரெக்டாக தெரிலம்மா, இது தப்பாக தெரியுதும்மா அப்படின்னு கேட்டால் என் தங்கச்சி வந்து டென்ஷன் ஆகிட்டான். ஏன்னா அம்மா வந்து அவங்க நினைக்கிற மாதிரி பண்ணிட்டோம், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணா பின்னான்னு என் தங்கச்சி என்னை திட்ட ஆரம்பித்தா. சரிம்மா ஓகேம்மா, ட்ரெஸ்ஸுனா கூட ஓகேம்மா, அவங்க என்கிட்ட பேசுகிறது பழகுறது விளாட்றது எல்லாம் ஒரு விதமாக இருக்குதும்மா, இது எனக்கு இது என் மனசு தப்பாக தெரியுதா என்னன்னு தெரிலம்மா அப்படின்னு சொன்னால், ஆமாம் நம்ம மைண்டு தானே தப்பாக இருக்குது, நீ அந்த மாதிரி படம் அதிகமாக பார்ப்ப போல இருக்குது, ஃபஸ்ட்டு அந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்குறது நிப்பாட்டு, உன் மைண்டு தான் சரியில்லை, அம்மாலாம் தெளிவாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னடா இது, என் தங்கச்சி இப்படி சொல்கிறா, எனக்கு தான் மனசு சரியில்லையோ, எங்கள் அம்மா பண்ணுறதெல்லாம் எனக்கு தான் தப்பு தப்பாக தெரியுதோன்னு சொல்லிட்டு நான் ரூம்லேயே போய் உக்காந்துட்டேன். ஒரு 2 நாள் ரூமில் இருந்தேன். சரி ஓகே, நம்ம தங்கச்சி தான் நம்மளை கண்டுக்க மாட்டேங்குது, சரி ஏன் நம்ம எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பா வந்து பக்கத்து ஊரில் வந்து ஹோட்டல் வச்சுன்னு இருக்காருன்னு சொன்னார்ல, நான் பக்கத்து ஊருக்கு ஒரு 2 நாள் கழிச்சு போனேன். நான் எங்கள் அப்பா கிட்டே போனவுடனே டேரெக்டாக வந்து இது எப்படி சொல்கிறது அம்மா பற்றி, அப்படியே டேரெக்டாக அம்மா பற்றி நம்ம சொன்னால் அப்பா ஏதாவது தெரிஞ்சு என்னை அடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு லைட்டாக உள்ளே வந்து அவ்வளோ பயம் எனக்கு. சரி நான் போனோன்னே அப்பா வந்து பக்கத்து கடையிலேருந்து டீ வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற ஒரு அண்ணா கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. எங்கள் அப்பா கிட்டே வந்து நான் டேரெக்டாக சொல்ல விரும்பலை. சரி மெதுவாக நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்டே வந்து, அப்பா காலேஜ் முடிச்சிட்டேன்ப்பா, வேலைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால் அப்பா வந்து, டேய் நீ யாரோட பையன், நம்மளுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, நீ போய் மற்றவங்கிட்ட போய் கை கட்டி நிற்கணுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. லைட்டாக எனக்கு பயம் வந்துச்சு. ஏன்ப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டால், இல்லைடா நம்ம ஹோட்டல் 2 ஹோட்டல் நீ தான் பார்த்துக்கணும், நம்ம விவசாயம் பண்ணுறோம், வாடகை வாங்கணும், அவ்வளோ வேலை இருக்குது உனக்கு, இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தவிச்சுன்னு இருக்கேன், இதில் நீ போய் மற்றவங்கிட்ட போய் வேலை செஞ்சிருப்பியா, அந்த 10,000 5,000க்கு நீ மூடிட்டு இங்கே வேலை செய், வீட்டில் நிறைய வேலை இருக்குது, அம்மா ஏதாவது வேலை சொன்னால் அந்த வேலை செய், இங்கே வந்து ஹோட்டலில் வேலை செய்டா அப்படின்னு சொன்னார். அப்பா நான் அம்மா பற்றி தான்ப்பா ஒன்று சொல்ல உங்ககிட்ட ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னேன். என்னடா சொல்கிறா அப்படின்னு. அப்பா அம்மாவோட நடை, பாவனை, பேச்சு, ட்ரெஸ்ஸிங்கு, மேக்கப்பு நிறைய விஷயம் மாறிட்டு இருக்குப்பா, நீங்கள் நோட் பண்ணுறீங்களான்னு தெரில, என்கிட்ட பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதில் என்னடா பிரச்சனை, அம்மா தான் என்கிட்ட தான் கேட்டுச்சு, நான் தான் ஆன்லைனில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ட்ரெஸ்ஸு கேட்டுச்சு, விடுறா, நம்ம ஊர் தான், நம்ம தான் தனியாக தானே இருக்கோம், அம்மா நம்ம வீட்டில் தானே போடுறா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ உனக்கு அந்த மாதிரி தோணுது போல இருக்குது, உன் மைண்ட் சரியில்லை, நான் தான் அமேசான்லேருந்து வாங்கி கொடுத்தேன், அந்த மாதிரி ஒரு சில படம்லாம் பார்த்துச்சு, அந்த படத்தில் இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போடணும்னு கேட்டுச்சு, நான் தான் அமேசானில் ஆர்டர் பண்ணி போட்டேன், அதெல்லாம் தப்பு இல்லைடா, இருக்கட்டும்டா, இந்த வயசில் என்ஜாய் பண்ணாமல் வேறு எந்த வயசுல என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. சரி இன்னொன்று சொன்னால், அப்பா அம்மா வந்து தலைக்கு அவ்வளோ பூ வச்சுக்கிறாங்கப்பா, வீட்டில் தானே இருப்பா கேட்டால், ஏன்டா நம்ம தோட்டத்தில் சும்மா போகுது, பூ வந்து காஞ்சி போயின்னு இருக்குது. சரி நான் தாண்டா அது காஞ்சி போகிறது எதுக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு எடுத்துக்கோன்னு சொன்னேன் நான். அதில் என்னடா பிரச்சனை? சரிப்பா இன்னொன்று, அம்மா வந்து அவ்வளோ மேக்கப் போடுதுப்பா அப்படின்னு கேட்டேன். ஏன்டா நம்ம பொண்ணு தான் வந்து மேக்கப் போடுறது ஆள் இல்லைன்னு கேட்டுச்சு, என்ன தான் அது சாவடிச்சுன்னு இருந்துச்சு. சரி எனக்கு போடாதம்மா, உங்கள் அம்மா வீட்டில் வெட்டியாக தானே இருக்கா, உங்கள் அம்மாவுக்கு போடுமா அப்படின்னு சொல்லி நான் தான்டா சொன்னேன், வேற என்னடா உனக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்டார் அப்பா. இல்லை இல்லைப்பா அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இது, எங்கள் அப்பா வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் வச்சுருக்காரு, தெளிவான ஆன்சர் சொல்கிறாரு, ஆனால் என் மைண்டு ஃபுல்லாகவே இவ்வளோ கரப்ட் ஆகிடுச்சிருக்கடா, வேறு ஏதாவது தோணுதுடா அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே ஒரே போராட்டம். நான் பார்க்குறது உண்மையா, அப்பா சொல்கிறது உண்மையா, என் மனசுக்குள்ளே ஒரே வாறு. சரி என்னடா பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. சரி வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு ரூமில் போயிட்டு உக்காந்துட்டே இருந்தேன் நான். 2 நாள் வெளியே வரல. அப்பாவே கேட்டார், ஏன்டா இப்படி வந்து பேய் அடித்த மாதிரி ரூம் உள்ளே இருக்க, வெளியில் வாயேன்டா அப்படின்னு கேட்டார். சரி சரிப்பா வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்து ஒரு வாரம் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இருந்தேன் நான். ஒரு நாள் எனக்கு ஜுரம் வந்துச்சு. ஜுரம் வந்துட்டு ரூம்லேயே படுத்துட்டு இருந்தேன். ரூம்லேயே நான் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அம்மா வந்தாங்க. வரட்டா தம்பி அப்படின்னு கேட்டார். ஆமாம் வாம்மா வாம்மா உள்ளே வாம்மா அப்படின்னு கேட்டேன் நான். என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லைடா அங்கே வந்து என் பாத்ரூமில் வந்து ஹீட்டர் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, தண்ணி சில் தண்ணி எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுடா, அதனால நான் உன் ரூமில் போய் குளிச்சிக்கிட்டா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா ஏம்மா என் தங்கச்சி ரூமில் போய் பார்க்க வேண்டியது தானேம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லைடா அவள் வந்து சாவி எடுத்துன்னு போயிட்டுருக்காடா, அவகிட்ட போய் நான் எங்கடா சண்டை போடணும் இருக்குது, அவள் காலேஜில் வேலை இருப்பான், ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டான், ஏன் உன் ரூமில் நான் குளிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்னை கேட்டாங்க. இல்லை இல்லைம்மா குளிச்சிக்குமா குளிச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அம்மா போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குளிச்சு முடிச்சோன்னே அம்மா வந்து டவலே எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாத்ரூம்லேருந்து கத்துனாங்க. கத்துன உடனே நான் போய் டவல் எடுத்துன்னு போய் குத்தேன். கொடுத்த உடனே ஒரு சில விஷயம் பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் நான் பார்த்துட்டேன். பார்த்த உடனே நான் அப்படியே மயங்கி அங்கேயே விழுந்துட்டேன் பெட்டுலேயே. எனக்கு ஜுரம் வந்து இன்னும் அதிகமாகிடுச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துட்டேன்ல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. அதுக்கப்புறம் அப்பா வந்து என்னை ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போயிட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டார். அதுக்கப்புறம் டாக்டர் கேட்டார், நீ என்னப்பா இப்படி இது பண்ணுது, எந்த மாதிரி விஷயம்லாம்ப்பா நீ பார்த்துட்ட அப்படின்னு கேட்டார். ஏதாவது சாப்பிட்டியா வெளியில், ஏதாவது பார்த்தியான்னு. இல்லை இல்லை டாக்டர், நான் ஒன்றும் பண்ணல, சும்மா தான் இருந்தேன் நான், வழுக்கி விழுந்துட்டேன் டாக்டர், சில் தண்ணியில் குளித்ததுனால அப்படி இப்படின்னு எது எதோ சொல்லி டாக்டர்கிட்ட போய் சொல்லி ஏமாற்றிட்டேன் நான். சரி ஓகே, இதெல்லாம் நம்ம மறக்கணும்னா என்ன பண்ணுறது தெரிலப்பா. அப்பா நான் வீட்டிலேருந்து கொஞ்சம் வெளியில் இருந்தால் தான்ப்பா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், எனக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன். சரி சரிப்பா, நீ வந்து பக்கத்தில் ஊரில் நம்மளது ஒரு வீடு இருக்குது, அதை கொஞ்சம் நீ ரெடி பண்ணிட்டு அதை வாடகைக்கு விட்டு வந்துடுற அப்படின்னு சொன்னார். சரி நான் பக்கத்து ஊருக்கு போனேன் நான். அங்கே கொஞ்சம் ப்ளம்பிங் ஒர்க்கு, மேஸ்திரி வேலை, ஷீட்டெல்லாம் போனோம். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அந்த வீடு வந்து செஞ்சுட்டு ஒரே நாள்லேயே முடிஞ்சிச்சு.
பட் இருந்தாலும் எனக்கு வந்து வீட்டில் இருக்க அந்த பதற்றம் வந்து இன்னும் அடங்கவே இல்லை. என்னடா இது, நம்ம பார்க்குறது பார்த்துட்டோமே, அம்மா என்ன நினைப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜுரத்தில் வேறு இருந்தேன். அது எதுவும் அம்மா சொல்ல, இப்போ தெளிவாகிட்டேன், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கேயே 2 நாள் ஸ்டே பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து போனேன் நான் வீட்டுக்கு. வீட்டுக்கு போன பார்த்தா என் தங்கச்சிக்கு வந்து கையில் வந்து அடிபட்டிருக்குது. ஷாக் ஆகிடுச்சு எனக்கு. ஏம்மா தங்கச்சி எனக்கு நீ அடிபட்டது என்கிட்ட சொல்ல வேண்டாம் பாப்பா அப்படின்னு சொல்லி நான் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். என் தங்கச்சி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏம்மா நான் உன்னை திட்டின்னு இருக்கேன் சிரிச்சுன்னு இருக்கேன்னு கேட்டால், இல்லைண்ணா நீ வந்த சந்தோஷத்தில் தானே சிரிச்சுன்னு இருக்கேன், எங்கண்ணா போயிட்டேன் நீ 3 நாள்லாம், எதுக்கு நான் ஃபோன் பண்ணாலும் அட்டனே பண்ணல பயத்தில் அப்படின்னு கேட்டது. ஒன்றும் இல்லைம்மா கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதுக்கு தான் அப்படின்னு சொன்னேன். சரி சரிண்ணே ஒன்றும் இல்லைண்ணா, அம்மாவும் நீ இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் நான். சரி சரி நானும் அதுக்கப்புறம் நான் எங்கள் அப்பா நானும் என் தங்கச்சி எங்கள் அம்மா 3 பேர் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு அந்த பழசு நடந்ததெல்லாம் நான் கொஞ்சம் மறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வாரம் கழிச்சிட்டு எனக்கு வந்து ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வந்தோடனே ஒரே சந்தோஷம். ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி அரியர் ரிசல்ட் வந்துச்சுடா, நான் பாஸ் ஆகிட்டேன்டா, இனிமேல் நானும் இன்ஜினியர் தான்டா, நானும் தைரியமாக சொல்லிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம். சரி நான் யார் யார்கிட்ட இது சொல்கிறதுன்னு தெரியாமல் வீட்டில் இருக்க அம்மா கிட்டே போய் சொன்னேன் நான். அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அம்மா சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அம்மா வந்து வாடா நம்ம விளையாடலான்னு கூப்பிட்டுச்சு. ஏன்னா சின்ன வயசில் வந்து எந்த விஷயம் பண்ணாலும் என் அம்மா வந்து கன்னத்தில் வந்து கிஸ் பண்ணுவாங்க நான் குழந்தையா இருக்கும்போது. இப்போ வந்து விளையாடலான்னு கூப்பிட்றாங்க நான் பெரியவனா ஆனோடனே. எனக்கு வந்து ஷாக் ஆகிடுச்சு. என்னம்மா நீங்கள் விளையாடலான்னு கூப்பிட்றீங்க, ஏன்? இல்லைடா நீ பாஸ் ஆகிட்ட சந்தோஷத்தில் என்ஜாய் பண்ண தேவையில்லடா, பார்ட்டி வைக்கணும்டா, வாடா நீ நான் விளையாடலான்னு கூப்பிட்டாங்க. எனக்கு பயம் வந்துச்சு. அம்மா இல்லைம்மா நான் விளையாடுறதுக்கு வரலம்மா அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு எங்கள் அம்மா கோவம் வந்துச்சு. என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. அப்பாவுக்கு ஃபோன் பண்ண அப்பா காலைல வந்துட்டார். என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க நம்ம பையன் விளையாட கூப்பிட்டா நான் விளையாடவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா டென்ஷன் ஆகிட்டார். ஏன்டா அம்மா என்ன வேலை செஞ்சாலும் செய்கிறேன் தான்டா உனக்கு சொன்னேன், நான் வீட்டில் வெட்டியாக தானடா இருக்கேன், ஏன்டா இந்த வேலையும் நீ செய்யலைன்னா எதுக்கு தான்டா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்பா என்னை கண்ணை கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, அம்மா விளையாட கூப்பிட்றாங்க, நான் விளையாடலாமா வேணாமான்னு தெரில. இப்போ தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, சந்தோஷமாக இருக்கேன். ஐயோ என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட நான் திட்டிட்டு, அம்மா நான் உங்ககிட்ட பேசலாமா, நான் போகிறேம்மா, எனக்கு பயமாக இருக்குமா விளையாடுறதுக்குள்ள எனக்கு தெரிலம்மா. என் அம்மா வந்து, ஏ நான் சொல்லித்தரேன்டா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான்லாம் உங்கள் அப்பா கூட விளையாடிருக்கேன்டா, விளையாடுறதெல்லாம் பிரச்சனையே இல்லைடா, வாடா வாடான்னு கூப்பிட்டாங்க எங்கள் அம்மா. நான் பயத்தில் அம்மா கிட்ட சண்டை போட்டு ஓடி போயிட்டேன் நான். என் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு, மச்சான் நான் பாஸ் ஆகிட்டேன்டா, வாங்கடா ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு நல்லா ட்ரீட்லாம் வச்சுட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கு வந்தேன் நான். 8 மணிக்கு வந்தோடனே டைனிங் டேபிளில் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தங்கச்சி 3 பேர் உட்காந்துன்னு இருந்தாங்க. நான் சாப்பிடாம ஸ்ட்ரெயிட்டாக ரூம்குள்ளே போகலான்னு சொல்லி போனேன். அப்பா வந்து கூப்பிட்டாரு, தம்பி வந்து சாப்பிட்டு போக வேண்டியதாண்டான்னு. இல்லை இல்லைப்பா நான் சாப்பிட்டப்பா, நான் பாஸ் ஆனதுனால எனக்கு ட்ரீட் வச்சாங்க, அதனால் நான் எல்லாம் வெளியிலே சாப்பிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னதுக்கு, சரிப்பா, அம்மா வந்து உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னால் நீ ஏன் செய்யவே மாட்டேன்ற அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லைப்பா, அம்மா வந்து விளையாடலான்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். எப்படிப்பா நான் அம்மா கூட போய் விளாட்றது அப்படின்னு கேட்டான். ஏன்டா நான் தாண்டா சொல்கிறேன் அப்பாக்காரன், உனக்கு என்னடா விளையாடுறதுக்கு கேடு அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு விளையாடவும் தெரியாது அப்படின்னு சொன்னேன். உனக்கு விளையாட தெரியாது எனக்கும் தெரியும், அதுக்கு தான் உங்கள் அம்மாக்காரி எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருக்கான், அவள் சொல்லிக் கொடுப்பா என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு அப்படின்னு சொன்னால். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சியெல்லாம் பார்த்து என்னை சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏம்மா தங்கச்சியெல்லாம் இருக்காப்பா கிட்ட, ஏன்டா நான் உன் தங்கச்சி கூட எத்தனை வாட்டி விளையாடிருக்கேன், ஏம்மா சொல்லுமா அப்படின்னு. ஆமாண்ணே நீ இல்லாத முதல்ல நானும் அப்பாவும் விளையாடி தானே இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் ஷாக் ஆகிடுச்சி. ஐயோ என்னடா இது, அப்பாவும் என் தங்கச்சி இவ்வளோ நாள் விளையாடி இது நம்மளுக்கு தெரியாமல் தத்தி மாடாக இருக்குமாடா அப்படின்னு நினச்சேன் நான். சரிம்மா நான் என்ன சொன்னேன் எங்கள் அப்பா கிட்ட, அப்பா வெளியில் யாராவது தெரிஞ்சால் பரவாயில்ல, நம்ம 4 பேர் நம்ம விளையாடினா ஓகே, வெளியில் ஊரில் யாராவது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு கேட்டேன். என் ஃப்ரெண்டுக்கெலாம் இப்போ தான்ப்பா ட்ரீட் வச்சுட்டு வந்தேன், நான் குடிச்சிட்டு ஏதாவது உளறிட்டேன்னா என்னப்பா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி ஃபோட்டோ எடுத்து காமிச்சான். ஒரு வீடியோ வந்துச்சு, அதுவும் பார்த்தான். என் ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் இதே மாதிரி தான் சகஜமாக விளையாடி இருக்கான். எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னப்பா இது அப்படின்னு கேட்டால், டேய் எல்லார் வீட்லேயும் இதெல்லாம் நடக்கிறது தான்டா விளையாடுறது, யாரும் சொல்ல மாட்டேன்றாங்கடா, இங்கே பாரு உன் ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் அவங்க அம்மாக்கிட்டையும் அவங்க தங்கச்சிக்கிட்டையும் 2 பேருக்கும் விளையாடிருக்கான். நான் என்ன உங்கள் அம்மா கூட தான் விளையாட சொல்கிறேன், உன் தங்கச்சிக்கிட்ட விளையாட வேணாம், ஏன்னா உன் தங்கச்சி கூட நான் விளையாடிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. சரிப்பா நீங்கள் வேணால் நீங்கள் தங்கச்சி கூண்டு போயிட்டு அந்த ரூமில் போய் நீங்கள் விளையாடின்னு இருங்க, நான் அம்மா கூண்டு போய் விளையாடுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மனசு வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஓகே இதெல்லாம் தப்பில்லை போல இருக்குது, இது வந்து எல்லார் வீட்லேயும் நடக்கிற நார்மலான ஒரு விளையாட்டு தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். அம்மா வந்தாங்க. அம்மா வந்தோடனே, ஏன்டா எத்தனை நாளாக உங்ககிட்ட வாடா வாடான்னு சொல்லின்னு இருக்கேன், இதுக்கு உனக்கு வந்து 1008 ரூல்ஸு சொல்லணும், 1008 கடைசியில் என் தங்கச்சி நம்ம பொண்ணு வந்து எடுத்துன்னு போய் வீடியோ காமிக்கணும், இவ்வளோ பண்ணால் தான் நீ ஒத்துப்பியாடா, ஒரு விளையாட்டுக்கு விளையாடுறதுக்கு ஒரு அம்மா ஒரு பையன்கிட்ட இவ்வளோ கெஞ்ச வைக்கிறியாடா டேய், நீலாம் நான் நல்லா பையனாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திட்டினாங்க பாசத்தில். அம்மா இல்லைம்மா நான் வந்து அந்த மாதிரி படம்லாம் பார்த்துருக்கேன், பட் ரியல் லைஃப்பில் ஒரு வாட்டியும் செஞ்சு பார்த்தது இல்லைம்மா, ஒரே எப்போயாவது அந்த மாதிரி ஞாபகம் வந்துச்சுன்னா தன் கையே தனக்கு உதவின்னு மட்டும் நான் விளையாடுவேம்மா அப்படின்னு சொன்னேன் நான். இனிமேல் நீ அந்த மாதிரிலாம் விளையாட தேவையில்ல, நான் தான் இருக்கல, நீ விளையாடுறா என் கூட அப்படின்னு சொன்னாங்க. அம்மா ஒரே ஒரு ஆசை தான்மா, இன்றைக்கி ஒரு நாள் விளையாடிக்கிறோம், திருப்பி எப்பயாவது ஆசை வந்துச்சுன்னா நான் எங்கம்மா போகிறது அப்படின்னு. ஏன்டா நீ இங்கே தான் இருக்க போகிற, நீ நம்ம வீட்டு பையன், நீ நம்மக்கிட்ட அவ்வளோ சொத்து இருக்குது, நீ எங்கேயும் வெளியிலலாம் வேலைக்கும் போகிறதில்ல ஒன்றும் தேவையில்ல, உனக்கு விளாட்ணும், உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நான் எதுக்குடா இங்கே இருக்கேன், நீ இல்லைம்மா நீ அப்பா கூட விளையாடு, அப்பாவுக்கு தான் நம்ம பொண்ணு கூட விளையாடின்னு இருக்குது, அதனால் நம்ம பாப்பா அப்பா விளையாடின்னு இருப்பான், வா நீ நான் விளையாடலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம் பூட்டு சாவி விளையாட்டு. இதே மாதிரி எங்கள் வாழ்க்கை வந்து ஜாலியாக ஹாப்பியாக போயின்னு இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.